திருச்சி புத்தூர் குழுமாயி அம்மன் குட்டி குடித்தல் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்பொழுது நடைபெறுகிறது? திருச்சி புத்தூர் அருள்மிகு குழுமாயி அம்மன் திருவிழா இந்த ஆண்டுக்கான நிகழ்ச்சி நிரல் மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி புதன்கிழமை இரவு, அதாவது இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை மறு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெறும். தொடர்ந்து பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மாலை உறையூர் மேட்டுத்தெருவிலிருந்து பூக்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் யானை மீது வைத்து அம்மனுக்கு எடுத்து செல்லப்படும். இரவு குழுமாயி அம்மன் கோவிலில் அலங்கரித்து எடுத்து வந்து வண்ணாரப்பேட்டையில் புறப்பட்டு மேளதாளங்கள் முழங்க குளவி சத்தத்துடன் ஆரவாரத்துடன் வான வேடிக்கை முழங்க குழுமாயி அம்மன் தேரில் வர மருளாளி சிவக்குமார் மற்றும் பொடிமணி ஆகியோர் வயலூர் ரோட்டில் உள்ள பாலம் அருகில் இருக்கும் எல்லைக்கல்லில் இருந்து புறப்படுவார்கள். புத்தூர் நாள் ரோடு வந்தடைந்ததும் அங்கிருந்து இளைஞர்கள் அம்மனை வரவேற்று தீப்பந்தங்களுடன் அழைத்துச் செல்வார்கள். புத்தூர் மந்தை வந்தடைந்ததும் காளியாவிட்டம். அடுத்த நாள் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை சுத்த பூஜையும், அன்று புத்தூர் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகள் முழுவதும் தெரு தெருவாக அம்மன் தேரில் எடுத்து செல்வார்கள். வீடுதோறும் குழுமாயி அம்மனுக்கு மாவிளக்கு பூஜை நடைபெறும். இறுதியாக அன்று மாலை பள்ளம் பூஜை என்னும் இடத்தில் அம்மன் தேரில் வந்தால் இருக்க மேலக்கல் நாயக்கன் தெரு பெண்கள் நூற்றுக்கணக்கான மாவிளக்கு ஏற்றி ஊர்வலமாக அம்மனுக்கு பூஜை செய்வார்கள். காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். திருவிழா முக்கிய நிகழ்ச்சியான பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை குட்டி குடித்தல். இதில் ஆயிரக்கணக்கான ஆட்டுக்குட்டிகள் காணிக்கையாக செலுத்தப்படும். ரத்தத்தை மருளாலை ஜே சிவகுமார் குடிப்பார். இதுவே திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாகும். இதனை காண ஏராளமான பக்தர்கள் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். மறுநாள் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று மஞ்சள் நீராட்டு விழாவும், சனிக்கிழமை குடிபுகுதல் விழாவும் நடைபெறும். திருவிழா இத்துடன் நிறைவு பெறுகிறது.
குழுமாயி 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 குழுமாயே குழுமாயி குழுமாயே எங்க குல தெய்வம் குழுமாயே குழுமாயி குழுமாயே எங்க குல தெய்வம் குழுமாயே. உலக்கு சத்தம் உரலு சத்தம் கேட்காத தாயே தாயே உருக்கு சத்தம் மேல சத்தம் கேட்டுக்கிட்டு இறங்கி வாமா.
உலக சத்தம் ஒரு சத்தம் கேட்காத தாயே தாயே, உடுக்கு சத்தம் மேல சத்தம் கேட்டுக்கிட்டு இறங்கி வாமா.
குழுமாயி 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 குழுமாயே உருக்கு சத்தம் மேல சத்தம் தப்பு சத்தம் தார சத்தம் கேட்டுக்கிட்டு இறங்கி வாமா குழுமாயி தாயே அம்மா. குழுமாயி குழுமாயே எங்க குலதெய்வம் குழுமாயே.
குழுமாயே குழுமாயே எங்க குலதெய்வம் குழுமாயே.
வருது வருது கருப்பு வருது, ஒண்டி கருப்பு வருது வருது, ரத்த குடிக்க வருது வருது, குட்டி குடிக்க வருது வருது, டீச்சருவா மேல நின்னு குட்டி குடிச்சு குறிய சொல்லும். ஒண்டி கருப்பு ஒண்டி கருப்பு டீச்சருவா மேல நின்னு குட்டி குடிச்சு குறிய சொல்லும். ஒண்டி கருப்பு ஒண்டி கருப்பு குழுவாயி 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 குழுவாயே.
அம்மா தாயே.
குழுவாயி குழுவாயே திருச்சி புத்தூர் குழுவாயே. குழுவாயி குழுவாயே திருச்சி புத்தூர் குழுவாயே. முதல் குட்டி கருப்பு குட்டி அரசாங்கம் கொடுக்குதம்மா. முதல் குட்டி கருப்பு குட்டி அரசாங்கம் கொடுக்குதம்மா. குழுவாயி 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 குழுவாயே. குழுவாயி குழுவாயே குழுவாயி குழுவாயே குலதெய்வம் குழுவாயே குழுவாயி குழுவாயே குழுவாயி குழுவாயே குழுவாயி குழுவாயே குலதெய்வம் குழுவாயே குழுவாயே.